Pulakkan ஊடாக இந்த பட்டிமன்றத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் நல்லுறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழாலே உறவாகி நாளும் தமிழ் வாழும் தமிழ் என்கின்ற நல்ல கோஷத்தோடு தமிழ் உறவாக இங்கே கலந்து சிறப்பிக்க இருக்கின்ற பட்டிமன்றத்தினுடைய அனைத்து பேச்சாளர்களுக்கும் முதலிலே இந்த பட்டிமன்ற குழுவினர் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் அன்பு வரவேற்பையும் வைத்துக் கொண்டு இந்த பட்டிமன்றத்துக்குள்ளே வருகின்றோம். வழமையான பட்டிமன்ற தலைப்பிலே இருந்து இந்த பட்டிமன்றம் சற்று வித்தியாசப்பட்டிருக்கிறது. இது சமூகம் பேசும், அரசியல் பேசும், ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையினுடைய விழுமியங்களையும் பேசும், உயிரியல் பேசும், கவிதை பேசும், கல்வி பேசும், வரலாறு பேசும். இப்படி ஒரு சமூக சிந்தனையோடு பார்க்கப்பட வேண்டிய ஒரு பெரும் தலைப்பாக இதை நான் பார்க்கின்றேன். அதாவது புலத்து மண்ணிலே வாழுகின்ற நாங்களும் நிலத்திலே வாழுகின்ற தாயக மக்களுக்குமான ஒரு இணைப்பாக, ஒரு பாலமாக இருக்கின்ற ஒரு சொல்லாடல் தான் இந்த புலத்து மண்ணுக்கும் தாயக மண்ணுக்குமான ஒரு பாலமாக, நம்பிக்கை ஊற்றாக இருக்கின்ற ஒரு விடயம்தான் இந்த தலைப்பினிலே உள்வாங்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய விடயம். தலைப்பு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், புலம்பெயர் தமிழர்களின் தாயக செயற்பாடுகள் அங்கு வாழும் சாதாரண குடிமக்களின் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையினை வலுவடைய செய்கிறது. ஒரு சாரார் சொல்லுகிறார்கள், ஆம், தன்னம்பிக்கையை வலுவடைய செய்கிறது, தாராளமாக அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை அது தருகிறது, அது ஒரு நல்ல காத்திரமான விடயம் என்று சொல்லுகிறார். மற்றவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னொரு தரப்பினர், இல்லை, அவர்களுக்கு ஒரு முழுமையான தன்னம்பிக்கையை அல்லது நம்பிக்கையை அது ஏற்படுத்தவில்லை, ஒரு நம்பிக்கை ஈனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி மற்ற தரப்பினர் சொல்ல இருக்கின்றார். இந்த தலைப்புக்கு உள்ளே நாங்கள் போவதற்கு முதல் புலத்து தமிழர்களை நான் இரண்டு விதமாக பார்க்கின்றேன். ஒன்று, அதாவது தாயகத்திலிருந்து உயர்கல்வி வேலை வாய்ப்பு என்கின்ற அடிப்படையிலே புலத்துக்கு வந்த ஒரு சாரார். இன்னொரு சாரார் நாட்டிலே ஏற்பட்ட யுத்தம் காரணமாக, ஒரு அசாதாரண சூழ்நிலை காரணமாக இடம்பெயர்ந்து பின்னர் புலம்பெயர்ந்தவர். எனவே இந்த ரெண்டு சாரார்களையும் உள்ளடக்கியதாக ஒரு புலம்பெயர்ந்த சமூகம் என்பது இருக்கின்றது. இந்த புலம்பெயர்ந்த சமூகம் ஏறக்குறைய கால் நூற்றாண்டு என்பதை தவிர்த்து ஒரு அரை நூற்றாண்டு கால அரை நூற்றாண்டுக்குட்பட்ட கால நீட்சியை கொண்ட ஒரு சமூகமாக இருக்கின்றது. எனவே கலையிலும் சரி, இலக்கியத்திலும் சரி, மொழி வளர்ச்சியிலும் சரி, மொழி கல்வியிலும் சரி, இந்த புலத்தவர்களை விட்டு விட்டு ஒரு விடயத்தை பற்றி பேசுவது என்பது இன்று முடியாத ஒரு காரியமாக புலத்தவர்களுடைய வீதாசாரம் என்பதும் பரம்பல் என்பதும் ஒரு வலுவான ஒரு சக்தியாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வலுவான சக்தியாக இருக்கின்ற இந்த புலத்தவர்கள் தாயகத்திலே, அதாவது சாதாரண குடிமக்களுடைய வாழ்க்கை தரத்திலே அல்லது கல்வியிலே அவர்களுடைய பொருளாதார இடர்பாடுகளிலே ஏற்படுத்தக்கூடிய அந்த எதிர் வினை ஆற்றல் அல்லது வினை ஆற்றல் என்பது தாயகத்திலே வாழுகின்ற மக்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கின்றதா? இது ஒரு பேசு பொருள், இது ஆய்வுக்குரிய பொருள், இது சாதாரண பட்டிமன்றத்தினுடைய பொருள் அல்ல. இது சகலருக்குமான பேச வேண்டிய ஒரு பெரிய பேசு பொருளாக இதை நான் பார்க்கின்றேன். எனவே இங்கே 3 பேர் ஒரு தரப்பிலும் இன்னொரு தரப்பிலே 3 பேருமாக மொத்தம் 6 பேர் பேச இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய அணியை நிலைநிறுத்துவார்கள் தங்களுடைய பேச்சாற்றலால். எனவே நடுநிலைமை என்கின்ற ஒன்று வருகின்ற பொழுது நான் சில முன்னுரைகளை சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றேன். சீன பெரும் தலைவர் மாசேதுங் அவர்கள் சொல்லுகிறார், இந்த பொருளாதாரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது அது ஒரு மிக முக்கியமான ஒரு கருப்பொருள். அதாவது பசியோடு இருப்பவனுக்கு மீனை கொடுப்பதை விட அவனுக்கு தூண்டிலை வாங்கி கொடுத்து மீன் பிடிக்க கற்றுக்கொடு என்று சொல்லுகிறார். அதே சீன பெருந்தலைவர் இன்னும் ஒரு விடயத்தை கல்வி சார்ந்து சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார், பாடசாலை கதவை திறப்பவன் சிறைச்சாலை கதவை மூடுகின்றான் என்று சொல்லுகிறார். எனவே இந்த 2 விடயமும் இன்றைக்கு இந்த பட்டிமன்றத்திலே எதிரொலிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும் என்று நான் பார்க்கின்றேன்.